தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட இப்போ ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற பிரச்சனை பற்றி தான் பேச வந்திருக்கேன். டெல்லியில் வந்துட்டு விவசாயிகள் இதுக்காக போராடுறாங்க. நமக்கு சரியான நம்மளுடைய போட்ட பணம் வந்து கிடைக்கல, அதனால் அரசுகிட்டேருந்து வாங்கின கடனை வந்துட்டு எனக்கு தள்ளுபடி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டிருக்கோம். இது நம்ம கேட்குறது ஓகே, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். திரும்ப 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 நம்ம வந்துட்டு ஒரு டைம் இன்னைக்கு நம்ம தப்பு பணம் வாங்கியிருக்கோம், நம்ம பிரச்சனை இன்னைக்கு இந்த வருஷத்தில் நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா நம்ம போராடுறதுல எல்லாவும் நியாயம். இது வருஷ வருஷம் வந்துட்டு இப்போ நம்ம பணம் வாங்குகிறோம், நம்ம வருஷ வருஷம் வந்துட்டு கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணிட்டு தான் இருக்குது. இதுக்கு கவர்மெண்ட்டும் ஒரு முடிவு கரெக்டான எடுக்க மாட்டேங்குது, நம்ம விவசாயிகளும் சரியான ஒரு முடிவு எடுக்கிறது இல்லை. திரும்ப கடன் தரணும், கவர்மெண்ட்லேருந்து நமக்கு திரும்ப வந்து கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னா விவசாயியாக நம்ம திரும்ப நம்ம கவர்மெண்ட்டுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம யாருமே அதை சொல்கிறதே இல்லை கவர்மெண்ட்டில். ஏன்னா நீங்கள் நான் எல்லோரும் கட்டுற வரி பணத்தை வச்சு தான் திரும்ப உங்களுக்கு கடன் அடைக்கணுமா இருந்தாலும் சரி, நமக்கு நல்ல ஒரு எல்லாமே கவர்மெண்ட்லேருந்து ஒரு ப்ராஃபிட் வரணும்னா நம்மளுடைய வரி பணம் மட்டும்தான் முடியும். அதே வரி பணம் நல்ல ஒரு விஷயத்தையும் நம்ம செலவு பண்ணணுன்றதுக்காக நம்ம போராடணும். சும்மா நம்ம போராடணும், நம்ம பணம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்துட்டு போராட்டத்தில் இறங்கக்கூடாது. இனிமேல் நம்ம இப்போ இந்த வாட்டி கடன் வாங்கியிருக்கோம், தப்பு நடந்துருச்சு அப்படின்னா இனிமேல் நான் வந்து விவசாயிகளுக்காக நான் லோன் வந்து வாங்க மாட்டேன், விவசாய கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி நீங்கள் உங்கள் கடனை நீங்கள் திருப்பி லோன் நீங்கள் தள்ளுபடி பண்ண சொல்கிறீங்கன்னா ஓகே, அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. இல்லை நான் இந்த வருஷமும் நான் கடன் வாங்குவேன், அடுத்த வருஷமும் என்னால் கட்ட முடியலன்னா மறுபடியும் நான் கடன் வாங்குவேன், அது வந்து நல்லது. இல்லை இந்த வருஷம் எனக்கு நான் பருவமழை வந்து சரியான நேரத்தில் பெய்யல, அதனால் எனக்கு வந்து இவ்வளோ லாஸ் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ அப்போ நான் அந்த கடனை அடுத்த வருஷம் நான் கட்டுறேன், அதுக்கு எனக்கு கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கவர்மெண்ட்டில் கேட்குறது ஒரு தப்பு கிடையாது. ஆனால் அறவே நீங்கள் வந்து வருஷம் வருஷம் எனக்கு நான் கடன் வாங்குவேன், நீங்கள் வருஷம் வருஷம் எனக்கு தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னா அது எந்த விதத்துலையும் வந்து ஏற்றுக்கக்கூடிய உண்மை இல்லை. ஏன்னா நம்ம இதே ப்ரைவேட்டில் நம்ம ஒரு கடன் வாங்கியிருக்கோம், ஒரு 10 ரூபா வாங்கியிருக்கனால திரும்ப அவனுக்கு 12 ரூபா கொடுத்தே ஆகணுன்றது எல்லாருடைய தலையெழுத்து அப்படின்ற பேரில் நம்ம வாங்குறோம். ஆனால் இன்றைக்கி விவசாய கடன் அப்படி கிடையாது. வாங்கும் போதே எல்லாருமே ஃபுல்லாக தெளிவாக வாங்குறாங்க. கடன் எல்லாம் வந்துட்டு நமக்கு தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இந்த வருஷம் கவர்மெண்ட் கொஞ்சம் பண்ண மாட்டேன்னு சொன்னது நம்ம வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்கோம், தப்பு இல்லை நம்ம போராட்டத்தில் இறங்குது. அதே மாதிரி எந்த ஒரு டீப்பான விவசாயம், அதாவது 90% விவசாயி பார்த்தீங்கன்னா உண்மையான 90% விவசாயி யாருமே விவசாய கடன் வாங்குறதில்லை. ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட இடமே இல்லை. உண்மையான விவசாயிகள் 90% மக்களுமே இன்னொருத்தர் நல்ல ஒரு விவசாயம் நிலம் வச்சிருக்கவங்ககிட்ட கீழே வேலை செய்கிறாங்க, அவங்க கீழே. அப்போ அந்த இடத்தோட சொந்தக்காரர் தான் அதுக்கு லோன் வாங்கியிருப்பார். அந்த சொந்தக்காரர் வந்து அந்த லோன் வாங்கின காசை மொத்தத்தையும் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறது இல்லை.
ஏன்னா விவசாயத்துக்குன்னு இவ்வளோ செலவு பண்ணுறது தெரியும். ஏன்னா இவங்க லேக்ஸ் கணக்கில் வாங்குறாங்க. ஆனால் அது எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு 20% ஒரு 30% பண்ணிவிட்டு மீதி 70% அவங்களோட ஓன் செலவு. அதாவது ஒரு வீடு கட்டுறதோ இந்த மாதிரி ஒரு இடம் வாங்குறதோ. ஏன் அப்படி தைரியமாக அவங்க இடம் வாங்குறாங்க, அந்த இடத்துல வந்து அவங்க லாபமே கிடையாது, எப்படி வாங்குறாங்க, வாங்க முடியுது அப்படின்னா ஏன்னா இவங்க தான் வாங்குற கடனுக்கு வந்து கட்ட போகிறது இல்லையே. அப்புறம் அவங்க வாங்குற காசு வந்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. இது வந்து சிட்டியில் இருக்க நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. ஓகே விவசாயி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையான 90% விவசாயி வந்து இன்னொருத்தருக்கு கீழே வேலை தான் செய்கிறாங்க. ஸோ நல்லா ஒரு ரேஞ்சில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு விவசாய இடம் வச்சிருக்கவங்களுக்கு லோன் கவர்மெண்ட் கொடுக்குது. நான் அதுக்காக எந்த விவசாயமுமே தண்டிக்கப்படல, யாருக்குமே வந்துட்டு சரியான முறையில் போய் சேரலை அப்படின்னு சொல்ல வரல. நம்ம போராடுறது ஒரு கரண்ட் சொல்யூஷன் வந்துட்டு நம்ம வந்து பார்க்கணும். ஒரு ஒரு இன்னைக்கு நடக்கிறதுக்காக கரண்ட்டுக்காக பார்க்க வேணாம். நம்ம நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும், அதுக்காக நம்ம போராடுவோம்னு சொல்ல வரேன். நிரந்தரமான நம்ம எப்படி சொல்கிறோம், நமக்கு விவசாயிகள் தண்டிக்க போகிறது ரெண்டு விஷயம்தான். ஒன்று, மிருகங்களுடைய தொந்தரவால் வந்துட்டு விவசாயம் வந்துட்டு பாதிக்கப்படலாம் ஒன்று. அது இந்தியா தமிழ்நாட்டில் பர்டிகுலராக அதிகமாக நடக்கிற மாதிரி தெரியல. மேஜராக நமக்கு பருவமழை வந்துட்டு அதிகமாகிட்டாலும் நமக்கு பிரச்சனை, பருவமழை வந்துட்டு இல்லாமல் போயிட்டாலும் நமக்கு பிரச்சனை. இந்த ஒரு விஷயத்தால தான் வந்து விவசாயி ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதுக்காக நம்ம போராடணும். நல்ல ஒரு டேம் கட்ட சொல்லி நம்ம வந்துட்டு போராடலாம். எங்கே அதாவது எங்கே தண்ணி வந்துட்டு டேம் கட்டினா தண்ணி நல்லா சேவ் ஆகுமோ அந்த ஒரு இடத்துல நல்ல ஒரு டேம் அமைச்சு நமக்கு ஒரு அணைக்கட்டுகள் அமைச்சு அதுலேருந்து நமக்கு தண்ணியை வந்து திரும்ப திரும்ப நமக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அது வந்து நீங்கள் போராடுறது தப்பு கிடையாது. இல்லை நம்ம ஸ்டேட்டில் வந்து அந்த அளவுக்கு அது மாதிரி வசதிகள் இல்லை அப்படின்னா இருக்கிற தண்ணிகளை எப்படிலாம் சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஐடியா எப்படியோ அதை வந்து கவர்மெண்ட் வந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சஜஷன் இருந்ததுன்னா நீங்கள் கவர்மெண்ட் வந்து எடுத்து சொல்லலாம். அதை வந்து கவர்மெண்ட்டில் விவசாயியுடைய சஜஷன் வந்துட்டு கம்பல்சரி விவசாயத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர சொல்லி நம்ம போராடலாம். இன்னும் மேலே என்ன சொன்னால், ஓகே, சின்ன சின்ன குளங்கள், அதாவது பெரிய பெரிய டேம் தான் கட்டுறதுக்கு நம்மக்கிட்ட வந்து ஒருவேளை மேபி வசதி வாய்ப்புகளிலோ இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த மாதிரி சோர்ஸ் இல்லை, நம்மக்கிட்ட நம்ம கட்டினா கூட தண்ணி சேவ் ஆகாது, அது மாதிரி இடம் இல்லை அப்படின்னா சின்ன சின்ன குளங்கள், சின்ன சின்ன குட்டைகள் இது மாதிரி அமைச்சு தண்ணிகளை எந்த அளவுக்கு மழை பெய்யுதோ அந்த அளவுக்கு நம்ம சேவ் பண்ணுறதுக்கான சோர்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்கணும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கான மழை ஒரே வருஷத்தில் அடிச்சுது. அந்த 4 வருஷம்னு எதை வச்சு சொல்கிறேன்னா, 4 வருஷமாக நம்ம வந்து தண்ணியே இல்லைன்னா கூட நம்மளால் சமாளிக்க முடியும். நமக்கு வந்துட்டு கடவுளோட கிருபையில் நல்லா மழை பெஞ்சுது. ஆனால் அந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணிட்டோம், அப்படியே தூக்கி நம்ம வடிகாலும் சரியான அமைப்பு அமைக்கலை, எப்படியோ காட்டாமனாமல் போய் நேராக கடலில் போய் சேர்ந்துச்சு. கடலில் மட்டுமே அப்படியே போய் சேர்ந்துச்சா இல்லை, நம்மளுடைய நிறைய பேரோட உயிர் எடுத்துகிட்டு தான் போய் சேர்ந்துச்சு. அதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதில் பாதிக்கப்பட்டது நானும். இப்போ அது பிரச்சனை இல்லை. அப்போ அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக மழை தண்ணி வேஸ்ட்டாக போகுது ஒழிய, அந்த மழை தண்ணி நம்ம பிரச்சனைகளை தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நம்ம வந்துட்டு அந்த மழையை வந்து நம்ம சேவ் பண்ணுறது இல்லை.
மழை பெய்யுறது பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறது மட்டும்தான், பிரச்சனைகள் புதுசாக உருவாக்குறதுக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் வந்து மழையால் உண்டாகுத ஒழிய மழை தண்ணியால் பிரச்சனை தீர்வாகலை. ஸோ அந்த தீர்வாகணும்னா அதுக்காக நம்ம போராடணும், புரியுதுங்களா? இப்போ தேவையில்லாத நம்ம கடனை மட்டுமே நம்ம பார்க்குற மொழியை இந்த வருஷம் இப்போ நம்ம தப்பிச்சிட்டா போதும்னு நினைக்கிறோம். கவர்மெண்ட்டுக்கு இதனால எவ்வளோ லாஸ் அப்படின்றத நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை. இப்போ இடையில கூட பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து சேவ் பண்ணுற அப்படின்ற பேரில் ஏதோ ஒரு அமைச்சர் வந்து பண்ணாப்புல. சரி, அது எப்படி யோசிச்சாங்க அவங்க வந்து முட்டாள் நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம் தமிழ் மக்கள் அனைவரும். இல்லை, அவர் வந்துட்டு தமிழ்நாட்டில் இதை கேட்டுட்டு கூட ஓகே சொல்கிறதுக்கு நம்ம நாட்டில் நம்ம ஸ்டேட்டில் மக்கள் இருக்காங்க அப்படின்ற துணிச்சலையும் தைரியத்தை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம தான் இது வந்து நம்ம பார்த்து நம்ம நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்து நம்ம சிரிச்சிருப்போம். இல்லை, நம்ம சிந்திக்கணும். இந்த வீடியோவை இந்த அளவுக்கு நம்ம மட்டும் நினச்சி இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த அளவுக்கு அதை தெர்மோகோலை வச்சு வந்து தண்ணியை எவாபரேட் ஆகிறத வந்து கட்டுப்படுத்தலாம், அதாவது நீராவி ஆகிறத கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு அவன் யோசிக்கிறான்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டோடைய மக்கள் மனநிலை இருக்குன்னு அவன் நினச்சிக்கிட்டான், சரிங்களா? சரி, இது மாதிரி வந்து அமைச்சர்களை அமைக்கிறதும் நம்ம தான், அந்த அமைச்சர்களை பார்த்து சிரிக்கிறதும் நம்ம தான். சிரிப்பு வந்துட்டு அவங்களுக்கு இல்லை, அவர் பாட்டில் தூக்கி போடுவார், 10 லட்ச ரூபா செலவாச்சுன்னு சொல்லி சைன் பண்ணுவார், வாங்கிட்டு போயிட்டே இருப்பார், சரிங்களா? ஆனால் அந்த 10 லட்ச ரூபா பணம் யாரோட பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மக்களுடைய வரி பணம் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து செலவு பண்ணுற ஒவ்வொரு ரூபாவும் கவர்மெண்ட்டோட காசு கிடையாது, மக்களோட வரி பணமா. ஸோ அந்த வரி பணம் இப்படி வேஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அந்த மாதிரி அமைச்சர்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கோ, அந்த மாதிரி அமைச்சர்கள் இனிமேல் அமையாமல் இருக்கிறதுக்கோ நம்ம போராடலாம். போன வருஷம் மழை பெஞ்சிச்சு, அதை தண்ணி எப்படிலாம் அகற்றினாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இடையில வந்துட்டு ஒரு கப்பல் ஆக்சிடென்ட் ஆச்சு, அதில் நிறைய எண்ணெய் கீழே கசிஞ்சிச்சு. ஸோ அந்த எண்ணெய் எப்படி எடுத்தாங்க நம்ம பார்த்தோம். ஸோ இது மாதிரி மட்டமான ஐடியா பண்ணுறதுக்கு ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, இது மாதிரி பண்ணால் கூட வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து போதும்பா, நம்ம தமிழ் மக்கள் வந்து கேட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சார், இன்றைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். பக்கத்து ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா பருவமழை பெய்தோ இல்லையோ, ஆனால் அவங்க விவசாயம் கண்டினியூஸாக நடந்துட்டு தான் இருக்குது. எப்படி நடக்குது அவங்க விவசாயம்? ஏன்னா அவங்க வந்து மழை பெய்யும் போது நம்ம நிறையா சேவ் பண்ணுறதுக்கான வசதி வச்சுருக்காங்க, சரிங்களா? அது எப்படி சேவ் பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்கன்னா, நம்ம அதை நம்ம பண்ணுறதுக்காக நம்ம யோசிக்கிறதும் இல்லை, சிந்திக்கிறதும் இல்லை. நம்ம பணம் போயிடுச்சு, நம்ம பணம் போயிடுச்சு, அந்த பணம் எப்படியா திரும்ப பெறணும் பெறணும் அப்படின்னே நம்ம போராடுற மொழியை, நம்ம கடனை அடைக்கணுன்ற மொழி, நம்ம கடனை வந்து தள்ளுபடி பண்ணணும்னு போராடுற மொழியை, நமக்கு இனிமேல் நம்ம அடுத்த ஜென்ரேஷனில் வந்து விவசாயம் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்கு நம்ம போராடுவோன்ற. அப்போ வந்து நிரந்தரமான எந்த ஒரு சொல்யூஷன் காணும். சரி, இதே இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற முக்கால்வாசி என்ன ஒரு பெர்சன்டேஜ், ஒரே ஒரு பெர்சன்டேஜ் இல்லை, ரெண்டே ரெண்டு பெர்சன்டேஜ் தான் திரும்ப அதே கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு வாத்தியாரோ ஒரு ஹெட் மாஸ்டரோ வேலைக்கு வர முடியுது. ஆனால் ப்ரைவேட்டில் படிக்கிற முக்கால்வாசி என்ன முழு பெர்சன்டேஜுமே 90%க்கு மேலே அவங்களால திரும்ப கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அழகா நல்ல ஒரு ஸ்டாஃபாக வர முடியுது, தகுதி பெறுறாங்க. எப்படி இவங்களால வந்து இந்த மாதிரி வர முடியுது? இதுக்காக நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நம்ம என்னைக்காவது எல்லாம் போராடிருக்கோமா? போராடுறது வந்து ஒரு நிரந்தரமான சொல்யூஷனுக்காக எப்பவுமே நம்ம போராடுவோம், அதுதான் நமக்கு நல்லது. இப்போ இடையில ஜல்லிக்கட்டுக்கு போராடணும், ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றனால தான் நம்ம வந்து அவ்வளோ தூரம் நின்று எல்லாரும் செஞ்சோம். அது நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. இதே மாதிரி எந்த போராட்டம் பண்ணாலும் இன்னைக்கு நம்ம டேட்டுக்கு நடப்பாண்டுக்குன்னு போராடக்கூடாது. ஏன்னா நமக்கு இது வேலை கிடையாது. போராடுறோன்றது நமக்கு சத்தியமாக ஜி இது நமக்கு வேலை கிடையாது. நமக்கு வேலை நிறையா இருக்குது. நம்ம வேலையை விட்டுட்டு வந்து செய்கிற வேலை இது. இந்த வேலை வந்து ஒரு வருஷம் செய்யலாம் ஜி. அந்த ஒரு வருஷத்தில் நம்மளுடைய எல்லா சந்ததிகளும் வந்து திருப்தி அடையணும். அதுக்காக நம்ம போராடணும். நான் அதுதான் திரும்ப உங்கள்கிட்ட கேட்குறேன். இதுக்குனால என்னடா அவன் விவசாயத்துக்கு வந்து இவ்வளோ அகெயின்ஸ்டாக பேசுகிறான் அப்படி இப்படிலாம் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன், நம்ம வாங்கின கடன் வந்துட்டு இன்றைக்கும் நம்ம வாங்கின கடன் நம்மளால் அடைக்க முடியல அப்படின்னா, அந்த கவர்மெண்ட் வந்து அடைக்குது அப்படின்னா அதுக்கும் நமக்கு தான் காசு வேணும். எப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்மளால் கடன் அடைக்க முடியலன்றப்போ கவர்மெண்ட்லேருந்து அந்த கடனை அடைச்சிருவாங்க, ஓகே முடிஞ்சிடும். ஆனால் இதனால கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு சில வச்சுருப்பாங்க பிளான், இந்த இந்த அந்த 5 வருஷத்துக்கு இந்த பிளான்லாம் பண்ணணும் அப்படின்னு. இப்போ இந்த மழை பெய்யலை அப்படின்றனால இதனால வந்து இத்தனை கோடி ரூபா ஷார்ட்டேஜ் ஆகுது அப்படின்னா, அப்போ அந்த அந்த வருஷத்துக்கான பிளான் வந்து ரொம்ப கட்டாகும். அப்போ அதை சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்மகிட்ட தான் திரும்ப காசு கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் மூலியமாக. இப்போ 5 ரூபாய்க்கு விற்கிற பொருளை 7 ரூபாய்க்கு விற்பாங்க, 10 ரூபாய்க்கு விற்கிற பொருளை 15 ரூபாய்க்கு விற்பாங்க. ஸோ அதுவும் நமக்கு அதிக பிரச்சனை ஆயிரும். இப்போ இது வந்து பிரச்சனை தான், இதை விட அந்த பிரச்சனை நம்மளால் தாங்க முடியாத பிரச்சனை ஆயிரும். ஸோ அதுக்கு நான் வந்து உங்களோட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன், நம்ம இது மாதிரி தப்பு இனிமேல் நம்ம வாழ்க்கையில் நடக்க முடியாது, நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். கடைசியாக ஒரே ஒரு பதிவு மட்டும் பண்ணிக்கிறேன். நம்ம விவசாய குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்துட்டு நல்லா படிக்கணும், அவங்களுக்கு கல்வி நல்லபடியாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக நம்ம கொஞ்சம் போராடலாம். ஏன்னா அவங்க ஜென்ரேஷனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அடுத்தடுத்து அவங்களால மேலே எலும்பியே வர முடியல. நல்ல ஒரு அறிவுபூர்வமான படிப்பு வந்து அவங்களுக்கு போய் சேர்றதே இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து என்ன நடக்குதுன்னு நம்ம நான் திரும்ப சொல்கிற தேவையில்ல. அந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் சால்வ் ஆகணும். கவர்மெண்ட் ஸ்கூலோட தரத்தை கொஞ்சம் உயர்த்தணும். அட்லீஸ்ட் இப்போ இருக்கிறது ஒரு 1% 2% திரும்ப கவர்மெண்ட் ஸ்கூலில் அவங்களால வேலைக்கு வர முடியுது அப்படின்னா அது ஒரு 50% வரைக்கும் நம்ம வந்து உயர்த்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல நல்ல முயற்சிகளுக்கு நம்ம வந்து போராட்டத்தை செலவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.